ஹே குட்டீஸ், நான் தான் உங்க karadi mama. இன்னைக்கு நம்ம எங்க போறோம்னா உங்க எல்லாத்துக்கும் பிடிச்ச டோலக்பூர் போலாமா?
அண்ணா, டோலக்பூருக்கு ஒரு டிக்கெட் கொடுங்க.
வாவ், நைஸ் வியூங்க. எனக்கு எப்ப டோலக்பூர் வரும்னு ஆர்வமா இருக்கு.
ஆனா பஸ் ரொம்ப உருட்டுற, செம்ம டென்ஷன் ஆகுது.
அப்பாடா, ஒரு வழியா டோலக்பூர் வந்தாச்சு. இனிமே பஸ்ல வரக்கூடாது, ட்ரெயினோ பிளைட்டோ புடிச்சு வந்துடணும்.
அண்ணே,
டுன்டுன் ஆண்டி வீடு எங்க இருக்கு?
என்னப்பா லட்டு வேணுமா? இப்படியே ஸ்ட்ரைட்டா போ.
நாம சோட்டா பீம்ல பார்த்ததை விட இந்த டோலக்பூர் ரொம்ப அழகா இருக்கு கைஸ். இன்னும் கொஞ்ச நேரத்துல டுன்டுன் ஆண்டி வீட்டுக்கு போயிடலாம்னு நினைக்கிறேன்.
நாம ஒரு வழியா ஆன்ட்டி வீட்டை கண்டுபிடிச்சிட்டோம். வாங்க உள்ள போலாம்.
இந்தா கண்ணா, இந்தா லட்டு சாப்பிடு.
லட்டு சூப்பரா இருந்துச்சு கைஸ். ஒரு வழியா டிராவல் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் எங்க போலான்னு கமெண்ட் பண்ணுங்க.